அம்பேத்கரிசம், அம்பேத்கரிசம்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
அம்பேத்கரிசம், அம்பேத்கரிசம்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
அம்பேத்கரிசம், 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 அம்பேத்கரிசம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இந்திய குடியரசு கட்சி, இந்திய குடியரசு கட்சி, அண்ணல் அம்பேத்கரிசம், தளபதி எஸ் ராஜேந்திரன், தளபதி எஸ் ராஜேந்திரன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இந்திய குடியரசு கட்சி, ஜெய் பீம், ஜெய் பீம். தளபதி தளபதி எஸ் ராஜேந்திரன், தளபதி எஸ் ராஜேந்திரன், தளபதி எஸ் ராஜேந்திரன், ஜெய் பீம்.
தங்கவயலு ராஜேந்திரன், தங்கவயலு ராஜேந்திரன், தங்கவயலு ராஜேந்திரன். நம்மின மக்கள் தலைவர் ராஜேந்திரன், நம்மின மக்கள் ராஜேந்திரன்.
கேளு
ஏன்னா ஆறு மாசம் ஆச்சு நம்ம கேமரா
கேளு.
சார். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ முனிசிபாலிட்டியில மீட்டிங் ஆகிட்டு இருக்குது, கலந்துக்கிறீங்களா இல்லைங்களா?
Baba Saheb Ambedkar death anniversary throughout இந்தியாவில் எல்லா இடத்துலையும் மரியாதை செலுத்தணுன்றாங்க. அவங்களுடைய மரியாதை கவுன்சில் மீட்டிங். எத்தனை கவுன்சில் வந்து மாலை போடணும், எவ்வளோ லீடர்ஸ்க்கு வந்து மாலை போடணும், கவுன்சில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லை. அன்னைக்கு மீட்டிங் வச்சுக்கிறாங்கன்னா அறிவின் மாமேதை நான் அவங்களும் அண்ணன் அம்பேத்கர் கிட்ட இருந்து கத்துக்கிற மேதைகள் தான் இல்லையா? அதுவே பெரிய தவறு.
சார், அப்புறமா நான் பர்மனன்ட் பிஎம்எல் ஒர்க்கர்ஸ் இருபத்தி ஆறு ஆறு நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக தர்ணா உக்காந்தாங்க. எல்லா லீடர்களும் இன்க்ளூடிங் யூனியன் மினிஸ்டர் வந்து போனாங்க. உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்லையா?
வந்துச்சு, வந்தாங்க, கேட்டாங்க, என்னங்க
என்ன சொன்னீங்க?
எனக்கு வந்துச்சு. என்ன பண்ணாங்க, என் பார்ட்டி சார்பில் கூட போய் பேசிட்டு வந்தாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் டொனேஷன் கூட கொடுத்தாங்க.
இல்ல, எல்லாருமே மலை போல உங்களை தான் நம்பிட்டு இருந்தாங்க, வந்தா நல்லா இருக்கும்.
நான் சைனட் மண்ணு, நான் எங்கேருந்து மலை? ஆ சைனட் மண்ணு கொடுத்தா மலையாகுது
மலையும் சைடு வித்தியாசம் இருக்கு.
சார். மலை மாதிரி கூஞ்சிக்குதுன்றாங்கல்ல, என்ன பாறை மாதிரி கூஞ்சிக்குது நான் சொல்றாங்க. வேற என்ன கேள்வி?
அதுக்கு ஒரு பதிலே இல்லைங்களா? சரியா?
எதுக்கு ஒர்க்கர்ஸ்
ஒர்க்கர்ஸ் என்ன என்ன சொன்னீங்கன்னு
நான் வரலங்கன்னு சொன்னேன்.
சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
யாருக்கு? சென்ட்ரல் மினிஸ்டர் வந்தே ஒன்றும் பண்ணல. நான் ஆஃப்டர் ஆல் ஒரு கவுன்சிலர், நான் என்ன பண்ணுவேன்? என் பவர் இருக்கும்போதும் அவங்களுக்கு சலுகை செய்து கொடுத்துட்டேன். இது வரைக்கும் எந்த லீடரும் செய்தது இல்லை. ஒரே இடத்துல வேலை செய்யறவங்க பிஎம்எல்ல ஸ்குவாடு வரான் ஸ்குவாடு வரான்னா கவ கவன்னு இறங்கி ஓடுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. என் பிள்ளைங்க கூட அதே இடத்துல தானே வேலை செய்யறான், அவனுக்கும் பஸ் பாஸ் ஒன்று வாங்கி கொடுத்தவன் தான் நான். கரெக்டுங்களா? நாலு நாளைக்கு தீபாவளின்னு சொன்னா இன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஃபங்க்ஷன் நடந்துருக்குது, சிஎம்டி உட்காந்துக்கிறாரு. தலைவரே உனக்கு தெரியும் கேஜிஎஃப் தீபாவளி நான் எப்படி பசங்கெல்லாம் கறி தோசை இட்லி சாப்பாடு தேங்காய் சோறு இப்படியெல்லாம் சொன்னாங்கல்ல. அதே மீட்டிங்கில் பேசி மறுநாளே போனஸ் வாங்கி கொடுத்துக்கணும். பிஎம்எல்ல இறந்து போயிட்டா பிஎம்எல் தொழிலாளி பிள்ளைங்களுக்கு தான் வேலை. வேட்டு நான் பிஎம்எல் பண்ணி கொடுத்ததுனால வெறும் பிஜிஎம்எல் எம்ப்ளாயி பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நூற்றி அறுபது பேருக்கு மினிஸ்டர் வேலு வந்திருக்கும் போதும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். அதில் என் கையிலையும் ஒரு பத்து பேருக்கு கொடுன்னு சொன்னாங்க. உண்மைதானே? எங்கே அந்த விசுவாசம்? எவங்கிட்டனா ஒரு பத்து ரூபாய் கொடு உனக்கு அப்பாயின்மெண்ட் இல்லையே. இன்னும் எவ்வளோ அரசியலில் சுத்தமாக இருக்கணும்? அரசியலில் எவ்வளோ அசுத்தமாக இருக்கிறோமோ அவ்வளோ நானே என் குடும்பம் சுத்தமாக இருக்கும். பட் என் குடும்பம் சுத்தமாக இருக்குதா இல்லையான்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்க டிமாண்டு சால்வ் ஆகிறதுக்கு அறிகுறி இருக்கா?
எது சார்?
ஒர்க்கர்ஸ்.
சால்வ் ஆகலாம். இப்போ கம்யூனிஸ்ட் லீடர்ஸுங்கெல்லாம் கூட அஷூரன்ஸ் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. மீனாட்சி சுந்தரம் சார் கூட வந்து அஷூரன்ஸ் கொடுத்துக்கிறாரு, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன். ஒரு ஒரு தொழிலாளியும் மூணாயிரம் ரெண்டாயிரம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து முப்பத்தி ஒன்பது லட்சம் கொடுத்தாங்க. அது அஞ்சு லட்சம் ரூபாய் லாயர் ஃபீஸு. மிச்ச ரூபாய் எங்கே போச்சு? அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் எங்கே போச்சு? இதெல்லாம் நாங்கள் போயிருந்தா கேட்டிருக்கோம். கேட்டிருந்தோம்னாக்கா அவங்க தர்ணாவே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அவங்களுடைய தர்ணா கொலாப்ஸ் பண்ணுறதுக்குன்னா நாங்கள் போக முடியும். யோசனை பண்ணி பாருங்க. ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, கேஸ் ஃபைல் பண்ணாங்க, மாபெரும் வெற்றி, இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு நீதி கிடைச்சதே கிடையாது அப்படின்னு வாட்ஸ்அப்ல போடுறாங்க. என்னடா அப்படியாப்பட்ட நீதி அப்படியாப்பட்டதுன்னு பார்த்தாக்கா, this case is not maintainable இந்த கோர்ட்டுன்றான். நீ தகுதி இல்லாதவன், சினிமால கூட காட்டுவன், நீ அதுக்கு லாக்கு இல்லை, நீ எதுக்குடா லாக்கு இல்லைன்னு தலையில அடிச்சுக்குவான் தெரியுமா? அந்த மாதிரி this is not maintainable, it is dismissed தான். அதை கொண்டாந்து தொழிலாளிகளை ஏமா தொழிலாளிகளும் அதை நம்பி செய் இன்னும் நம்ம இருப்பாங்க, இன்னும் நம்புவோம்.
ஆசியா நேஷனல் பிரசிடென்ட்டு, ரெண்டாவது லாயர். Not maintainable பண்ணா இப்போ எந்த கோர்ட்டை அப்ரோச் பண்ணணும்னு சொல்லுங்க.
அதுல கொடுத்துருக்காங்கல்ல,
எந்த court?
Go to this court, லோக்கல்ல எங்க it is not maintainable in high court, but you have to provide yourself which court you have to go.
Labour கோர்ட்டா? இல்லை இதுக்கும் வரது இல்லை.
சார், நான் உனக்கு டியூஷன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வாத்தியார் சொல்றான். என்னன்னா அவன் குவாலிஃபிகேஷன் டிஃப்ரெண்ட்டு, அவனுடைய ஸ்டடீஸ் அவன் இதை கற்றுக் கொடுக்கறதுக்கு உன்னால தாங்க முடியாது. அப்போ நீ எங்கே போகணும்? லோவர் வாத்தியார்கிட்ட தான் போகணும் இல்லையா? அது அவங்க லாயருக்கு தெரிஞ்சிருக்கணுமே. சிம்பிள். பாவம் பிள்ளைங்க இருபத்தி ஏழு நாள் இருபத்தி எட்டு நாள் உட்காந்தாங்க, அவுட்புட் is nothing. இப்போ நைன் டுவெல் கூப்பிட்டுக்கிறாங்க. எதுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க? தரகர வேலை பண்றதுக்கு. மீடியேட்டர் தரகர வேலை பண்ணுவாங்க. மேனேஜ்மெண்ட்டு எங்களுடைய இது இவ்வளோதான், நாங்கள் அக்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டு கான்ட்ராக்ட் கிட்ட தான். கான்ட்ராக்ட் எவ்வளோ கொடுக்குறானோ கொடுக்கட்டும். அது கான்ட்ராக்டும் மேனேஜ்மெண்ட்டுக்கும். மேனேஜ்மெண்ட் இரநூறுபா கொடுறா அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் கொடுக்கணும். இவன் தூக்கி இவன் பாக்கெட்ல இருந்து இரநூறுபா கொடுத்துட்டா அவன் நக்கின்னு போயிடுவானா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. The management should agree with the contractor, okay, we are paying this much, you give this much சொல்லுவோம். யார் இந்த நெகோசியேஷன் உட்காந்து பேச வேண்டியது? லீடர்ஸ். இவ்வளோதான் விஷயமே. அப்பாயின்மெண்ட் எல்லாம் மேனேஜ்மெண்ட். என்ன சொன்னா மேனேஜ்மெண்ட்டு? அப்பாயின்மெண்ட் எல்லாம் பேசாது, உட்காரலாம், நெகோசியேஷன் பண்ணலாம், எங்களுக்கு சப்மிஷன் நாங்கள் சப்மிட் பண்ணுவோம், வெயிட் அண்ட் சி.
சார், இப்போ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு கவுன்சிலர்களாக councillor council body five years four years complete ஆயிடுச்சு. அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி சொல்லுங்க.
Totally it is failed. Shameful administration. We are all taxpayer in the non-mining area, including you, me, everybody. First cross road to seventh cross, straight and cross. ஏதாவது உங்க மன நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் நான் சொல்றேன். நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். ஏதாவது ஒரு ரோடு நல்லா இருக்கா சொல்லுங்க சார். நீ அந்த ஊர்க்காரர் தான் சார். நீ மீடியா
கரெக்டாக சொல்ற மாட்டாங்க.
யாரும் பேச குறுக்க பேச நீங்களும் மீடியா தான். நான் யாரும் குறை சொல்றதுக்காக இல்லை. பட் அவர் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது it is my duty. செய்திருக்காங்களா? இல்ல. ராஜ் கால்வாலாம் கிளீன் பண்ணணும். ராஜ் கால்வா மேலே வீடு கட்டுக்கிறான் அசோக் நகர்ல. கமிஷனர் இன்ஜினியர் தர்ணா உட்கார்றாங்க sir. Their capacity is only sitting dharna. அது நீ நானும் செய்ய வேண்டிய வேலை. These kind of municipalities. Municipal commissioner meeting ಹೋಗಿದ್ದಾರೋ, ಡಿ ಸಿ ಹತ್ರ ಹೋಗಿದಾರನ್ನ ಎಲ್ಲಿಯಾದ್ರೂ ತಾವು ನೋಡಿದ್ರಾ? ಡಿಸ್ಪ್ಲೇ ಮಾಡಿದಾರಾ ಬೋರ್ಡ್ನಲ್ಲಿ? ಇವತ್ತು ಇವತ್ತು ನಾಳೆ ಈ- ಈ ಮೀಟಿಂಗ್ ಇದೆ, ನಾಳೆ ಇಷ್ಟು ಗಂಟೆಗೆ ಇಷ್ಟು ಮೀಟಿಂಗ್ ಇದೆ. ಪಬ್ಲಿಕ್ ಬರೋದು ಹೋಗೋದು, ಪಬ್ಲಿಕ್ ಬರೋದು ಹೋಗೋದು, ಆ ಸ್ಥಿತಿನಲ್ಲಿ ತಾನೇ ಇದೆ. ನಾನು ಕಮಿಷನರ್ ಸರಿ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳೋದಾ, ಇಲ್ಲ ಚೀಫ್ ಇಂಜಿನಿಯರ್ ಸರಿ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳೋದಾ, ಇಲ್ಲ ಎಮ್ ಎಲ್ ಎ ಸರಿ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳೋದಾ? ನೀವು ಯೋಚನೆ ಮಾಡಬೇಕು. Public is superior. ಯಾವುದು ಚೆನ್ನಾಗಿದೆ? ಕುಡಿಯೋ ನೀರಿದೆ ಹೇಳಿ. ಚೆನ್ನಾಗಿ ಕೊಟ್ಟಿದ್ದನ್ನು ಕುಡಿಯೋ ನೀರು. ಹ್ಯಾಂಡ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಹೋಗ್ತಾರೆ, ನೋಟಿಸ್ ಇಶ್ಯೂ ಮಾಡ್ತಾರೆ, ನಿಮ್ನೆಲ್ಲ ಡೆಮಾಲಿಷ್ ಮಾಡ್ತೀವಿ, ಹೊಸ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಕಟ್ಕೊಡ್ತೀವಿ. ಯಾರು ಬೇಡ ನೀಲಿಲ್ವೇ? ಶೆಲ್ಟರ್ ಏನ್ ಅವ್ರಿಗೂ ಈ ತರನೇ ಒಂದು ಟೆಂಪರರಿ ಶೆಲ್ಟರ್ ಮಾಡಿ ಅವ್ರ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ನನ್ನ ಹತ್ರ ಇದೆ ನೂರ ಅರವತ್ತು. ಆ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಮೇಲೆ ನಾಳೆ ಅಲ್ಲಿ ಲೋಕಲ್ ಕೌನ್ಸಿಲರ್ ನನ್ಗೆ ಹತ್ತು ಕೊಡಿ, ನನ್ನ ತಾಯಿಗೆ ತಂದೆಗೆ ಇವ್ರಿಗೆ ಇವ್ರಿಗೆ ಅವ್ರಿಗಂದ್ರೆ ಇವ್ರು ಬೀದಿನಲ್ಲಿ ತಾನೇ ಹೋಗ್ಬೇಕು. ಚೆಕ್ ಮಾಡಿದಾರಾ, ಕ್ರಾಸ್ ಮಾಡಿದಾರಾ, ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಈಸ್ಕೊಂಡಿದಾರಾ? ಮತ್ತೆ ಯಾತಕ್ಕೆ ಡೆಮಾಲಿಷ್ ಮಾಡ್ತೀರಿ? ಸರಿ, ಅವ್ರು ಅಲ್ಲೇ ಇರಿ, ಆ ಶೆಡ್ನಲ್ಲಿ ಕನ್ಸ್ಟ್ರಕ್ಷನ್ ಮಾಡಿ, ಮಾಡಿದ ತಕ್ಷಣ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಮೇಲೆ ಯಾರು ಇದ್ದಾರೋ ಅವ್ರು ಕೊಡಿ ಮನೆ. எங்கேயாவது ஒரு பார்க்கு நல்லா ஜனங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இதனால தான் லோகாயுக்தா எஸ்பியை கொண்டாந்து என்கொயரி பண்ண சொல்லி நான் ரெண்டு முறை போய் லோகாயுக்தா ஹெட் ஆஃபீஸ்ல அட்டன் பண்ணிட்டு வந்தேன். We cannot force the Lokayukta to pass an order immediately. They will take their time. When time comes, எத்தனையோ கோட்டீஸ்வரன்லாம் ஜெயிலில் இருக்கிறான்ல.
இவங்கெல்லாம் என்ன கணக்கு? அந்த மாதிரி நேரம் ஒரு வேத்தமங்கலம் ஒரு கொலை, பங்கார்பேட்டில் ஒரு கொலை, கேஜிஎஃப்ல கொலை நடந்துக்குதா? யார் ரவுடிஸ்? ஊர் மேலே போகிற தாசி உத்தமியை பார்த்து ஐயோ சீ நான் அவ கூட போக மாட்டேன் சார், பார்த்துக்கிறியா ஏம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அந்த பொம்பளை கூட ரொம்ப பேர் கேட்டுருக்காங்க அப்படி சொல்கிறவங்களும் பார்த்துக்கிறீங்கல்ல. இந்த மாதிரி தங்க வயல் மாதிரி ஒரு புனிதமான பூமி எதுவும் கிடையாது. ஆனால் புனிதத்தில் ஒரு எழுபது பர்சன்ட்டு அசிங்கத்தை சேர்த்து விட்டாங்க. நீ ரூபா நோட்டை எதிரில் காட்டு, இந்த ரூபா நோட்டு காமிச்சு தான் ஓட்டு வாங்கினாங்க. எவ்வளோ அது? இந்த ஒரு ரூபா கூட கொடு கீழே நின்னுவான். எல்லா ஊர்லேயும் தான் காசு கொடுக்குறாங்கன்னுவாங்க. ஆனால் அவன் சிந்திச்சு வாங்கலேன்னு நினைக்கிறேன்.
சார், ஃபியூச்சரில் உங்கள் பொலிட்டிக்கல் ஜெர்னி எப்படி இருக்கும்?
நடந்து போனால் தெரியும்
அந்த நடையை தான் எப்படி, எ- எந்த நடை எப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன்.
எந்த நடியா
பாதை எந்த திசை,
பாதை எந்த பாதை சார்? முதல்ல இந்த நடை இப்போ பாதை.
பாதை பாதை எப்படி போகுதுன்னு கேக்குறாரு.
இல்லை, நடக்கும்போது சொல்கிறேன், இந்த நட போதுமா? என்னோட பாதை என்னைக்கு வீணாகாது சார். இந்த மண்ணில் யாரும் இல்லைன்னா கூட பாபா சாஹேப் அம்பேத்கர் மாலை போட வந்தாங்கல்ல, என் பார்ட்டிக்காரன் மாதிரி யாரும் கூப்பிட்டு வந்தாங்களா?
நம்பிக்கை நம்பிக்கை இருக்கு.
They are paid people, but they are my love and blood people.